நேர்களே, இன்றைய vastu நிகழ்ச்சியில் ஸ்பைடர் சிலந்தி வலைகள் இதுக்கு வாஸ்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா பாருங்க. இது ஆக்சுவலாக ஜோசியத்தில் கேட்குற ப்ரோக்ராமு, இதை வாஸ்துவில் கேட்டிருக்காங்க. ஆனாலும் சொல்கிறேன், சிலந்தி உடைய வலைகள் ஸ்பைடர் வீட்டில் அதிகமாக இருந்தால் வலைகள் அதிகமாக தத்திரத்தை கொடுக்கும். அதில் வந்து பூச்சிகள்லாம் வந்து மாட்டிக்கும், கொசு எல்லாம் மாட்டிக்கும், ஈ எல்லாம் வந்து மாட்டிக்கும், அதெல்லாம் உயிரை விட்டுவிடும். சிலந்தி உடைய சில ரசாயனம் நம்ம உடம்புல விழுந்துடுச்சுன்னா அக்கி என்ற நோய் உருவாகும். இந்த நோயினால் டாக்டர்கிட்ட போனால் பிரச்சனை அதிகமாக இருந்து கோல்ட்ஸ்மித் ஆச்சாரிகள் கிட்ட போய் அவங்க வந்து ஒரு சிவப்பு மண்ணை வைத்து அதில் மந்திரம் செய்து அதை பூஜை செய்தால் அது ஓடிடும். இந்த சிலந்தி வீட்டில் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் ராகுவுடைய பிரச்சனைகள் அதிகமாக உருவாகும். இதுலேயும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குன்னா, சில தெற்கு வீடு இருக்கும் பொழுது நம்ம வடக்கு திசையை கவனிக்காமல் விட்டு விடுவோம். வடக்கு திசையை கவனிக்காமல் விடும் பொழுது அந்த இடத்தில் இந்த பூச்சி அதிகமாக இருந்து பெரு பெருசாக அதோடைய வலைகள் இருந்தால் அந்த வீட்டின் வாரிசுகளுக்கு பிரச்சனை உருவாகி, வருமானத்தில் பிரச்சனை உருவாகி, ஆரோக்கியத்தில் பிரச்சனை உருவாகிற காலம் என்று சொல்லலாம். Specially for south entrance. அதுக்கப்புறம் உங்கள் வீடு மேற்கு வீடாக இருந்தால், நான் ஒவ்வொரு வீடுக்கும் சொல்கிறேன், மேற்கு வீடாக இருந்தால் எந்த பக்கம் இருட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கிழக்கில் இருட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்றால் லாஸ்ட் வரைக்கும் சில பேர் போக மாட்டாங்க, அந்த பக்கம் திறக்க மாட்டாங்க. இப்போ vastu நாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த நேரம் அந்த மாதிரி பழசா வீடு கட்டியிருந்தாங்கன்னா அங்கே ஸ்டோரேஜ் இருக்கும். ஸ்டோரேஜ் இருந்து அந்த ஸ்டோரேஜ் வடகிழக்கில் இருந்து அதில் சிலந்திகள் ஓவராக இருந்தால் உங்கள் வீட்டு வாரிசுகள் உங்களுடைய சொத்தை ஒழிச்சு விடுவார்கள். அதை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டியால் அது அதிகமாக இருந்தால் உங்கள் வாரிசு சோம்பேறியாக இருப்பார்கள். உங்கள் வீடு வடக்கு வீடாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் தப்பிக்கிறீங்க. ஏனென்றால் தெற்கு திசையில் ஸ்டோரேஜ் இருந்தால் அதில் இந்த மாதிரி சிலந்திகள் அதிகமாக இருந்தால், அது இருக்கக்கூடாது, இருந்தால் உங்களை அவ்வளோ பாதிக்காது. ஆனாலும் அது ராகுடன் சேரும் பொழுது, தென்மேற்குல திசையில சேரும் பொழுது லட்சிய பூர்த்தி ஆகாது. அதாவது நம்ம நினைச்ச காரியத்தை முடிக்க முடியாமல், நம்ம இந்த அம்பையை அடிக்கிறோம், அதில் போய் பாயணும் அப்படின்னு இருக்கிறது அந்த இடத்துல பாயாது. அலைச்சல்கள் ஓவராக இருக்கும். கிழக்கு வீடாக இருந்தால் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். கிழக்கு வீட்டில் பிரதான வாசலுக்கு அக்கம் பக்கம் சமையல், தென்கிழக்குக்கு பக்கம் சமையலில் இருக்கவே கூடாது. ஏனென்றால் இது சூரிய வேகத்தை குறிக்கும். உதிக்கிற சூரியன் நம்ம வீட்டில் வரும் பொழுது அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த சிலந்தி வலைகள் இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் நோய் நொடிகள் அதிகமாக இருக்கும். இதே தெற்கு திசையோ மேற்கு திசையிலோ இருக்கும் பொழுது அதிகமாக பிரச்சனை இருக்காது. கிழக்கு வாசல் வீட்டுக்கு லாஸ்ட் வந்து தென்மேற்கு திசை, மேற்கு திசை, இந்த இடத்துல சிலந்தி வலைகள் ஒன்று ரெண்டு ஏதாவது இருந்தாலும் அதை நீக்கி விடுங்கள். ஏன் என்றால் அதில் நம்ம பெட்ரூம் இருந்ததுன்னா அந்த பெட்ரூமில் இந்த மாதிரி வலைகள் இருந்து ஏதாவது நம்ம உடம்புல விழுந்ததுன்னா அது நமக்கு நோயை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும். சில நேரம் சிலந்திகள் அதிகமாக இருக்கும் பொழுது சாஸ்திரத்தில் ஒரு இடத்துல சொல்லி இருக்கு, அதாவது வலைகள் அதிகமாக இருந்து அந்த வலைகளை நாம் ஒடித்து விட்டால் நம்ம குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமை போய்விடும். ஏன் நாம் சிலந்தியை வளர்க்க வேண்டும்? நாம் ஏன் நம்முடைய குடும்ப ஒற்றுமையே வீக் ஆகணும், ஒழிக்கணும்? அதனால் முடிஞ்ச அளவுக்கு தினமும் பெருக்கும் பொழுது ஒரு ஒட்டடையை அடைச்சிட்டு அந்த சிலந்தி வலைகளை தினமும் எடுத்து விட வேண்டும். ஏனென்றால் இது பக்கா ராகு, இது ராகுடன் சனி. ராகுடன் சனி சேரும் பொழுது மன பிரச்சனை, நோய் பிரச்சனை, தோல் பிரச்சனை, மனவியாதி, கணவன் மனைவி உறவுகள், தம்பிகளுக்கும் அண்ணன்களுக்கும் இருக்கிற கூட்டு குடும்பத்தை பிரச்சனைக்கு கொண்டு வர்றது இந்த சிலந்தி வலைகள். அதனால் சிலந்தி வலைகள் நம் வீட்டில் இல்லாமல் இருப்பதே மேல் என்று சொல்வேன். மத்திய பகுதியில் சிலந்திகள் இருந்தால், அதாவது வீட்டில் ஒரு வாசல் இருக்குது, மத்திய பகுதி இருக்குது, அதில் இருந்தால் இன்னும் அதிகமாக பிரச்சனை கொடுக்கும். ஆஃபீஸில் சிலந்தி வலைகள் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த ஆஃபீஸில் நமக்கு வருமானம் குறைஞ்சிடும்.
தத்திரம் பிடிச்சணும். சில பெரிய பெரிய டாக்டர்களை போய் பார்த்தோம், பெரிய பெரிய ஆஃபீஸில் போய் பார்க்குறோம், பெரிய பெரிய வக்கீல் வீட்டில் போய் புஸ்தகம்லாம் சிலந்தி வலைகள். அங்கே சாதாரணமாக சொல்லும் பொழுது அந்த காலத்தில் அவங்க அப்பா அம்மா பெரிய டாக்டராக இருந்திருக்காங்க, இவரும் அதே ப்ரொஃபஷனாக இருக்காங்க. இப்போது இவங்ககிட்ட யாரும் வர்றதுக்கு இல்லை. அவங்க சம்பாரித்து போட்டாங்க, அவங்க அப்படியே இருக்காங்க. இவங்க சோம்பேறியாக அதை சம்பா இருக்கிறத விட்டு சாப்பிட்டு கொண்டே இருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிலந்தி வலைகள் வீட்டில் வரக்கூடாது. தினமும் அதை நீக்கி கொண்டே வந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.